Back to my channel. So நம்ம இதில் Madras High Court recruitment. So Madras High Court recruitment office assistant, MASALCHI, night WATCHMAN சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்டிமேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் சிவி பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ அந்த டேட்டுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக ஷார்ட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஷார்ட் லிஸ்ட்டில் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. அந்த கேண்டிடேட்டை தாண்டி ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. இன்றைய தினம் அந்த ஹால் டிக்கெட்டுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ வரைக்கும் ஹால் டிக்கெட்ன்றது நிறைய கேண்டிடேட்ஸில் டவுன்லோட் பண்ண முடியல. ஸோ டவுன்லோட் பண்ண முடியாதவங்க உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்தது அப்படின்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கீழே கூறப்பட்டுள்ள முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பாக ஏதேனும் விசாரணை இருந்தால், ஸோ சிவி சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து வேலை நாட்கள்லையும், ஸோ சண்டே உட்பட இந்த ஒர்க்கிங் வந்து போகுது அப்படின்றத இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. அனைத்து வேலை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ளவும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல்லில் இப்போதைக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்யூனிகேஷன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த நன்னடத்தை சான்றிதழ்லாம் யார்கிட்ட சைன் வாங்கணுன்ற டவுட்லாம் உங்களுக்கு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கிறத நீங்கள் வந்து கேட்டு கிளாரிஃபை ஆகிக்கலாம். நம்மளுமே நம்ம சேனலில் இன்டிமேஷனாக வந்து எல்லா இன்ஃபர்மேஷன் தகவலுமே வந்து கொடுத்துட்றோம். ஸோ தாண்டி உங்களுக்கு இன்னும் எனக்கு அவங்க தரப்புலேருந்து சொன்னாங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த ஹைகோர்ட் செல்லுக்கு கம்யூனிகேட் பண்ணி என்ன இன்ஃபர்மேஷனும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. Zero double four two five double three zero one six ஒன்ற நம்பர் வந்து high court recruitment cell number. So இந்த ரெக்ரூட்மெண்ட் செல்லில் தேவையான கேள்விகளை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதில்களை அவங்க வந்து குறிப்பிட்ட முறையில் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து ரீச் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து செலெக்ஷன் நேம் இல்லை, ஸோ நேம் நேம் வரல, அடுத்த லிஸ்ட் ஏதாவது வருமா அப்படின்னு மாதிரியான டவுட்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கேட்க வேணாம். ஸோ அது வந்து அவங்களே இன்டிமேஷன் வெப்சைட்டில் பண்ணுவோன்றதை சொல்லிவிடுவாங்க. இந்த சிவி போகிறவங்களுக்கு மட்டும் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கேளுங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை வந்து நான் அப்ளை பண்ணும்போது கொடுக்கல, இப்போ கொடுத்தா அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, அந்த மாதிரியான கேள்விகள் இருந்ததுன்னா கேளுங்க. அதுக்கு வந்து ஆட்சேர்ப்பு பிரிவு தரப்பில் வந்து தெளிவான விளக்கங்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்காக தான் அந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர செலெக்ஷன் ஸ்டே நேம் வரல, நான் வந்து கட் ஆஃப் இவ்வளோ எடுத்திருக்கேன், என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கம்மியாக எடுத்திருக்காரு, அவர் ஏன் செலெக்ஷன் ஸ்டே வந்திருக்காரு, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் இதாகிடுவாங்க. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன சந்தேகங்கள் இந்த சர்டிஃபிகேட் சம்மந்தமாகவோ இல்லை சிவி போகிற சென்டர்ஸ் சம்மந்தமாகவோ ஹால் டிக்கெட் சம்மந்தமாகவோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்த்துக்கலாம். ஸோ இதுதான் இவங்க வந்து கொடுத்துருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பரில் இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட்ன்றது இப்போ டவுன்லோட் ஆகுதா என்னன்றதை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஆட்சேர்ப்பு பிரிவு சம்மந்தமாக என்ன அப்டேட் கொடுத்தாலும் இன்டிமேஷன் உடனே வந்து கொடுக்குறேன். ஸோ செகண்ட் லிஸ்ட் பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயில் அப்டேட்டாக வந்து கொடுக்குறேன், என்ன காரணம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை.
இருந்தாலும் அதில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வாய்ப்பு அடுத்ததாக ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வரப்போகுது. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணிங்கன்னா பார்டர் மார்க் எடுத்துகிட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ நல்ல மார்க் எடுத்துகிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆகலாம். ஸோ அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் கூடிய விரைவிலே வந்து வரப்போகுது. இப்போ சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலும் கூட வந்து ஆட்சேர்ப்பு பிரிவில் வந்து வேலைகள் அப்படின்றது நடந்துட்டு இருக்குன்றது இது மூலிமா தெரிய வந்திருக்கு. அதனால் கூடிய விரைவிலே நமக்கு அடுத்த கட்டமான தேர்வுகள் பற்றியோ கூடுதல் தகவல்களோ எது கிடைச்சாலும் வெப்சைட்டில் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.